ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் வசுமதி. காலையில் வசுமதி கண் விழித்ததும் காலிங் பெல் அடித்தது. அம்மா ராஜம் போய் கதவை திறந்தாள். வெற்றிலை பாக்கு பழங்கள் என தாம்பூல தட்டுடன் ஒரு தம்பதி வாசலில் நிற்க ராஜம் கடுப்பாகி விட்டாள். வசுமதி இல்லையா? கேட்ட நொடியில் வசு வேகமாக வெளியே வந்தாள். வாங்க உட்காருங்க. இருக்கட்டுமா, காயத்ரிக்கு நாளைக்கு வளகாப்பு. காலையில் அஞ்சு மணிக்கு வளையல் போடுறோம். துணை வளகாப்புக்கு நீதாமா உட்காரணும். இதை வாங்கிக்கோ, உனக்கான மற்ற மரியாதைகளை சபையில் செய்கிறோம். நிச்சயமா வரேன். அவர்கள் போனதும் அம்மா ராஜம் கோபமாக கதவை சாத்தினாள். துணை வளைகாப்புக்கு போறதை நிறுத்த மாட்டியா? எதுக்குமா நிறுத்தணும்? என்னை தேடி வந்து அழைச்சு மரியாதை செய்யும் போது நான் ஏமா அதை மறுக்கணும்? வசுமதிக்கு கல்யாணம் முடிந்து ஒன்பது வருஷங்கள் ஆகிவிட்டது. கணவர் பாஸ்கர் நல்ல வேலையில், ஆனால் குழந்தைகள் இல்லை. போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை. குழந்தை பாக்கியம் கிட்டவில்லை. முதலில் சில வளைகாப்புகளுக்கு அவளை மாற்றுமனையில் உட்கார வைத்தார்கள். அதைத் தொடர்ந்து அந்த பெண்களுக்கு சுகப்பிரசவம் அமைய நாலாவட்டத்தில் வசுமதி மாற்றுமனையில் அமர்ந்தாள். அது ராசி என பெயர் வர உள்ளூர் தாண்டி வெளியூர்களிலும் இது பரவ வசுவுக்கு மார்க்கெட் ஏறிவிட்டது. அவளுக்கும் வளையல் போட்டு தாம்பூலம் சேலை என மரியாதை செய்து ஆயிரம் ரூபாய் பணமும் தர வசுமதிக்கு இது உற்சாகமாக இன்று ஆயிரம் ஐந்தாயிரமாக உயர குழந்தை வேண்டி பலர் எங்க வசுமதி மாற்றுமனையில் உட்கார்ந்தால் பத்தாயிரம் கூட தர தயாராக இருந்தார்கள். மாதம் ஆறு புக்கிங் குறைந்தபட்சம் வர ஆன்லைனில் வசுவை பதிவு செய்ய அவளது தேதி கேட்டு கர்ப்பிணி பெண்களின் பெற்றோர் நின்றார்கள். இது பற்றி யூடியூபில் பதியவும் சமூக வலைதளத்தில் வசுமதி பற்றிய பதிவு நேர்காணல் என நிறைய வந்து வசு மாற்றுமனையில் உட்காரும் வளைகாப்புகளை கவர் செய்ய கேமராவும் கையுமாக வந்து நின்றார்கள். இது வசு உட்காரும் நூறாவது வளைகாப்பு என கணக்கிட தொடங்கிவிட்டார்கள். வளைகாப்பு வசுமதி என்ற பட்டம் வேறு. அம்மாவுக்கு சுத்தமாக இது பிடிக்கவில்லை. அம்மா, நான் இதில் சராசரியாக மாதம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிறேன். அவருக்கு கார் வாங்கி தந்தாச்சு. என் ராசியை நான் காசாக்குறேன். என்ன தப்பு? குழந்தை இல்லாத என்னை யாரும் மலடின்னு பேசலை. நான் பக்கத்தில் உட்காந்து வளையல் போட்டுக்கிட்டா அத்தனை பெண்களும் குழந்தையோட ஆரோக்கியமாக இருக்காங்க. என் ராசி உலகம் முழுக்க பேசப்படுது. அப்புறமா என்னம்மா? இதோ வசு புறப்பட்டு விட்டாள். அவளுக்கு தலை சுற்றியது. வாந்தி வருவது போல இருந்தது. உள்ளே போய் வாந்தி எடுத்தாள். அம்மா வந்து கேட்க, நேற்று சாப்பிட்ட பஜ்ஜி சரியில்லை என்றாள். அதான பார்த்தேன், ஒன்பது வருஷமா வராத குழந்தை இப்ப வந்துட போகுதா? ஆனால் நாள் தள்ளியிருப்பது வசுவுக்கு தெரிந்தது. நாற்பது நாட்களை கடந்து விட்டது. வளைகாப்புக்கு நேரமாகி விட்டதால் புறப்பட்டாள் அவசரமாக. அங்கே போய் வளைகாப்பு நல்லபடியாக முடிந்து தட்சணையாக பத்தாயிரம் பணமும் சேலையும் கிடைக்க சாப்பிட அழைத்தார்கள். யாரோ பேசுவது வசுவின் காதில் விழுந்தது. ஒரு கர்ப்பிணியை துணை வளைகாப்புக்கு உட்கார வைக்க மாட்டாங்களா? இல்லம்மா, துணை வளைகாப்புல உட்காரக்கூடிய பெண்கள் அந்த ராசியில கர்ப்பம் ஆவாங்கன்னு சொல்லுவாங்க. நூறு முறை மாற்று மனையில உட்கார்ந்த வசுமதி ஏன் கர்ப்பம் தரிக்கல?
அவ ராசி, அவ உட்கார்ந்தா வளைகாப்புல உள்ள கர்ப்பிணிகளுக்கு ராசியா இருக்கே, அதனால இவ கர்ப்பமாக கூடாதுன்னு வேண்டிக்கிறவங்க நிறைய. சுருக்கென்றது வசுமதிக்கு. நான் கர்ப்பம் தரிக்காமல் இருக்க இதுதான் காரணமா? பல பேரின் சாபமா? நேராக டாக்டரிடம் வந்தாள். சிறுநீர் பரிசோதனை நடக்க கர்ப்பம் உறுதியானது. இனி மாற்றுமனையில் நான் உட்கார முடியாது, வருமானம் போகும். ஐயோ இவ கர்ப்பமாயிட்டாளே என பல பேர் ஆவேசப்படுவார்கள், சாபம் உட்பட தருவார்கள். அந்த பெருமூச்சில் என் குழந்தை வளர வேண்டுமா? டாக்டர், இந்த கர்ப்பம் எனக்கு வேண்டாம், கலைச்சிடுங்க.